இந்த குதிக்கால் வாதம் சொல்றோம் இல்லையா, கேல்கனியஸ் ஸ்பர் அப்படின்னு வந்து இந்த குதிக்காலில் எங்கே வலி வந்தாலும் பண்ணக்கூடிய ஆயில் அப்ளிகேஷன் அதான் இப்போ சொல்ல போகிறோம். ஒரு ஆயில் ஒன்று கொடுப்போம். அந்த ஆயிலை போட்டுட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிற ஸ்டெப்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்பர் 1 வந்து இதை வந்து நல்லா முறுக்கிக்கணும். நல்லா துணி புளிகிறோம் இல்லையா, எப்படி புளிவோம் அது மாதிரி வந்து முறுக்கணும். இன்னொரு கரெக்டாக வந்து கீழே வச்சு போயிட்டு மற்ற 4 வரல மேலே வச்சுட்டு நல்லா முறுக்கணும். இப்படியே பண்ணிட்டே இருக்கணும். இது ஒரு 2 மினிட்ஸ் பண்ணால் போதும். நல்லா எப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. சரி, இது எது பண்ணிடக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, இப்படி இருக்கு இல்லையா, இது இப்படி இப்படி பண்ணக்கூடாது. இப்படி வச்சு இப்படி நல்லா முறுக்கணும். எஸ், அதே மாதிரி பண்ணிட்டே இருக்கணும் 2 மினிட்ஸ். அதுக்கடுத்து நல்லா பிடிச்சிருங்க. இங்கே இருக்க எலும்பை விட்டுட்டு வெளியில இருக்க சதையை மட்டும் பிடிக்கணும். இந்த கட்டை வரல இந்த பக்கம் வச்சிருந்தா அது மட்டும்தான் அந்த சதையை பிடிப்போம். இல்லாட்டி எலும்பு தான் பிடிப்போம். நம்ம சதையை தான் பிடிப்போம். சதையை அந்த எலும்புலேருந்து பிரிக்கிற அளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அவளை விடணும். பிடிச்சோடனே விட்டோடனே ரத்தம் உள்ள போகிறத பார்க்கலாம். அப்புறம் அடுத்து மேலே போயிடும். பிடிச்சிட்டு விடுங்க. அடுத்தது பிடிச்சிட்டு விடுங்க. மேலே வரைக்கும் போயிடுங்க. எஸ், மறுபடியும் கீழே வந்துடுங்க. மறுபடியும் கீழே வந்துடுங்க. பிடிச்சிட்டு விடுங்க. மறுபடியும் பிடிச்சிட்டு இது மாதிரி 2 மினிட்ஸ் பண்ணுங்க. எஸ், முடிஞ்சது. அடுத்து மூணாவது, இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைனை கட்டை வச்சு நல்லா அழுத்தி தேய்க்கணும். நல்லா இதெல்லாமே ஆயிலை வச்சு தேய்க்கக்கூடிய மெத்தட். ஆயில் ஆல்ரெடி இருக்கும். அவ்வளோ தூரம் கூட போயிடல, இங்கேருந்து இது வரைக்கும் போனால் போதும். அவ்வளோ தூரம் போகணும், இவ்வளோ தூரம் போனாலே போதும். அது எழுதிங்க. அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி பண்ணு. அதே சமயத்தில் அந்த சைடு தேய்க்கணும். கீழே இருக்கு இல்லையா, இந்த பக்கத்தையும் தேய்க்கணும். கட்டை வச்சு இப்படி இப்படி கொண்டு வரணும். சரி, இவ்வளவுதான் 3 அப்ளிகேஷன் ஆயில் வச்சு பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து எப்பயுமே குதிக்கால் வந்துச்சுன்னா செப்பல் போட்டுக்கணும் வீட்டுக்குள்ள. வெளியிலையும் அவசியம் போடணும், பட் வீட்டுக்குள்ள போகிறது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கணும். பெட்டை விட்டு கீழே இறங்கின உடனே செப்பலுக்குள்ள தான் கால் விடணும். தூங்க போறவங்க மட்டும் தான் கால் தேய்க்கணும். இதுதான் குதிக்கால் வலிக்கான ப்ரொசீஜர்ஸ். நன்றி.